குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிட்ட இருபத்தைந்து நபிமார்களின் பெயர்களை ஒரே பதிவில் காண்போம். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், nabi nooh அலைஹிஸ்ஸலாம், நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், nabi ibrahim அலைஹிஸ்ஸலாம், நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம், nabi hud அலைஹிஸ்ஸலாம், நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், nabi moosa அலைஹிஸ்ஸலாம், நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், நபி துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம், நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், nabi ilyas அலைஹிஸ்ஸலாம், நபி அல் யசவு அலைஹிஸ்ஸலாம், நபி ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம், நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், nabi isa அலைஹிஸ்ஸலாம், இறுதியாக nabi Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.